வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வேல் இருக்க பயமே சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகனுக்கு இருக்கக்கூடிய சிறப்பான நாள் தாங்க இந்த செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் முருகனை எப்படி வழிபடலாம், முருகனுக்கு ஏற்றக்கூடிய விளக்கு வழிபாடு முறைகள் மட்டும் இல்லைங்க, முருகனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. கடன் தொல்லையில் அவதிப்பட்டு இருப்பவங்க செவ்வாய்க்கிழமையில இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்து பாருங்க. எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையில இருந்தாலும் நீங்கள் விடுபடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பிரணவ மந்திரத்துடைய சொரூபமாக விளங்கக்கூடிய எம்பெருமான் தான் முருகனாங்க. முருகனிடம் நாம் வேண்டியதை உடனே நிறைவேறணும்னு சொல்லலாம். முருகனுடைய மந்திரத்தை நாம் உச்சரித்தாலே நாம மெய் மறந்து விடுவோம். தீர்க்க முடியாத கடன் பிரச்சனைகள் விரைவில் தீர்க்க நீங்கள் முருகப்பெருமானுக்கு என்ன விளக்கு ஏற்றணும், எப்படி ஏற்றணும் என ஒரு ஆன்மீக பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோங்க. கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தீர்க்க முடியாத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ஆறுபடை வீடுகளையும் ஒரு முறை தரிசித்து வழிபட்டு வாங்க. முடிந்தால் கடலுக்கு அருகே இருக்கக்கூடிய படை வீட்டிற்கு சென்றாவது இறைவனை தரிசித்து வாங்க. நினைத்தது நடந்துடுங்க. முருகப்பெருமானுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை உகந்த நாளாக இருக்கு. இந்த கிழமையில நீங்கள் தீபம் ஏற்று முருகப்பெருமானை விரைவிலே வேண்டுதலை உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். ஆறு வாரம் தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் செவ்வாய் ஓரை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு செவ்வாய் ஹோரையாக பார்த்தீங்கன்னா பதினோரு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சுக்கணும். முதல்ல இதே ஒரு சிகப்பு துணியில போட்டு நான்கு முடித்து வச்சுக்கோங்க. சந்தன குங்குமம் இட்டு வச்சிடுங்க இந்த முடிச்சுக்கு. இதே முருக படத்திற்கு முன்னாடி வைத்து சுத்தமான அகல் விளக்கையும் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கில் நீங்கள் சந்தனம் மஞ்சள் தடவி குங்குமம் போட்டுட்டு அலங்காரம் செய்துக்கோங்க. பின்னர் அதில் நீங்கள் பூங்கை எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றியதுமே நீங்கள் தாமரை தண்டு திரியை திரித்து போடுங்க. முருகனுக்கு உகந்த திருப்புகழ்னு கந்தசஷ்டி கவசம் முருக மந்திரங்களை உங்களுக்கு தெரிந்தால் உச்சரித்து தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா ஒழிக்க விட்டு கூட நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடலாம். ஏற்றிய தீப சுடர் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிழக்கு நோக்கி பிரகாசமாக எரிய வைத்து வழிபடுங்க. பானகம் நெய்வேத்தியமாக படைத்து இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். ஒரு வேளையாவது நீங்கள் இந்த நாளில் உபவாசம் இருந்து முருகனை நினைத்து இந்த ஒரு தீபத்தை வீட்டில் ஏற்றி விட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு யாருக்காவது கடன் பிரச்சனை இருக்கிறதோ அவருடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து பாருங்க. ஆறு வாரம் தொடர்ந்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றி அர்ச்சனை செய்து முருகனை வழிபட்டுட்டு ஏழாவது வாரம் நீங்க முருகனை தரிசிக்கும் போது அந்த பதினோரு ரூபாய் உண்டியலை அப்படியே போட்டுடுங்க. அதற்குள்ள கடன் அத்தனையும் தீர்ந்து விட்டு இருக்கும். கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய அறிகுறிகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. அந்த விளக்கிற்கு சக்தி வாய்ந்த இந்த புங்கை எண்ணெய் தீப பரிகாரம் செய்வதற்கு தடைகள் எவ்வளவு வந்தாலும் நீங்க இடையூறுகளை தகர்த்தெறிந்து தொடர்ந்து இந்த ஒரு பிரார்த்தனை செய்து பாருங்க. கட்டுக்கடங்காத கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கும் வண்ணம் இருந்தாலும் அனைத்து விதமான கஷ்டங்களை இருந்து நீங்க விடுபடுவீங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்க முருகப்பெருமானை வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இருக்குது. காலையிலே நீங்க வீட்டுக்கு முன்னாடி நட்சத்திர கோலம் போட்டு முருகப்பெருமானை உங்களுடைய வீட்டிற்கு அழைத்திடுங்க. செவ்வாய்க்கிழமைக்கு முன்னாடியே ஒரு நாள் வீட்டை சுத்தம் செய்திடணும். முருகனுடைய புகைப்படம் இல்லைன்னா சிலை வைத்திருந்தீங்கன்னா பூக்கள் மாலைகளால் அலங்காரம் செய்துக்கோங்க. பஞ்சம் தரும் இனிப்புகள் இறைவனுக்கு பிடித்தமான நெய்வேத்தியத்தை வழி வைத்து வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமைகளை நீங்க முருகப்பெருமான் வழிபடுவதன் மூலம் செவ்வாய் கிரகத்தின் தோஷங்கள் குறைந்து உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கிடுங்க. முடிந்தால் விரதம் எடுத்து எதையும் சாப்பிடாம இல்லைன்னா பழங்கள் பால் போன்ற குறைந்தபட்சம் சாப்பிட்டு விரதத்தை இந்த நாளை அனுஷ்டிக்கலாம். நம்ம முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு எந்த வழிபாடோ விரதம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதனால் ஏற்படக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா பல மடங்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டாலே அது நிச்சயம் பலனை தேடி தருங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் துர்கை அம்மனையும் பைரவரை வழிபாட்டுக்குரிய ஏற்ற நாளாக இருக்குது. நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய கிழமை தான் செவ்வாய்க்கிழமை. கிழமைனா உரிமைன்னு பொருளாங்க. செவ்வாய் பகவானுக்கு உரிமையான நாள் என்பதால செவ்வாய்க்கிழமைன்னு குறிப்பிடுறோம். முருகப்பெருமானுக்கு திதி, நட்சத்திரம், கிழமைன்னு மூன்று விதமான விரதங்களை கடைபிடிப்போம்ல. செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதை முருகப்பெருமான் தான். செவ்வாய்க்கிழமையில முருக வழிபாட்டிற்கு உகந்த நாளாக இருக்குது. திதி அடிப்படையில் விரதம் இருந்தீங்கன்னா பதினைந்து நாட்களும், நட்சத்திர அடிப்படையில் விரதம் இருந்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் வருவதற்கு ஒரு மாதமும் காத்திருக்கணும். ஆனால் கிழமை அடிப்படையில் நீங்கள் விரதம் இருப்பது குறுகிய கால விரதம்னாலும் மிக விரைவாக பலன் தரக்கூடியதாக இருக்குதுங்க. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா வீடு, நிலம், சொத்து ஆகியவற்றுக்கு காரணமான கிரகமாக இருக்கிறாரு. செவ்வாய் பகவான் வழிபாட்டால் வீடு, வாகன யோகம் உங்களுக்கு அமைந்திடுங்க. அதே வித முக்கியமான செவ்வாய் பகவான் தான் ரத்தம் தொடர்பான நோய்களுக்கு காரணமாகவும் இருக்கிறாரா. இவரே உடல் வலிமை, தைரியத்திற்கு காரணமாக இருக்கிறாரு.
ஆங்காரகன்னு அழைக்கிறோம் செவ்வாய் பகவானே. முருகப்பெருமானின் திருநாமங்களை ஒன்றான குமரன் திருநாமத்தாலும் குறிப்பிடுவது உண்டுங்க. மனித உடல்ல முகம், ரத்தம், சுரப்பிகள்னு கல்லீரல், இடது காது, எலும்புகளுக்கு தேவையான சத்துக்கள் செவ்வாய் பகவான் தான் காரணமானவனாக இருக்கிறாரு. எனவே செவ்வாய்க்கிழமையில நீங்க விரதம் இருந்து அவருக்குரிய ஆதி தேவதையான முருகப்பெருமானை வழிபடுவதால செவ்வாய் கிரகத்தால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் குறைந்துடுங்க. அதோடு சில குறிப்பிட்ட வழிபாடுகளை நீங்க செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான காலத்துல செய்யும்போது அதற்கு விரைவான பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. என்ன நினைத்து இந்த வழிபாட்டினை செய்கிறீங்களோ அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறிடுங்க. அதோடு உங்க வாழ்க்கையில ஏற்றம் தரும்னு சொல்லலாம். வாழ்க்கையில மா மற்றும் சிறப்பான வழிபாடு தாங்க இந்த ஒரு செவ்வாய்க்கிழமை வழிபாடு. செவ்வாய்க்கிழமையில நீங்க காலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில வழக்கமாக ஏற்றக்கூடிய விளக்கை ஏற்றி வைத்து வழிபடுங்க. பிறகு ஒரு தட்டில எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் பிளாஸ்டிக் இல்லாத மற்ற உலோகங்களான தட்டுகளை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதன் மத்தியில நீங்க மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சிடுங்க. ஆறு என்ற எண்ணிக்கையில வெற்றிலைகள் எடுத்து வச்சுக்கணும். அவற்றில் நீங்க காம்பு பகுதியை கிள்ளி எடுத்துடுங்க. வெற்றிலை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அம்சமாக இருப்பதால அதன் காம்பு பகுதியில மூதேவி வசிப்பதாக சொல்லுவாங்க. அதனால் தான் அதனை அகற்றி விட்டு ஆறு வெற்றிலைகள் மேலே நடு நுனி பகுதியில நீங்க மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சுக்கணும். பிறகு பார்த்தீங்கன்னா வெற்றிலைகளை விசிறி போல் தட்டில் பரப்பி வச்சிடுங்க. ஆறு வெற்றிலைகளில் நுனி பகுதி வெளிப்புறமாக இருப்பது போல இருக்கணும். அடிப்பகுதி பார்த்தீங்கன்னா உட்புறமாக இருப்பது போல வச்சிடுங்க. அதன் வெற்றிலைகள் ஒன்றின் மீது ஒன்று படுவகையில் வைக்க வேண்டும். ஆறு வெற்றிலைகளையும் நீங்கள் பூ வைத்து மத்தியிலே தான் ஒரு அகல் விளக்கினை வச்சு ஏற்றி வைக்கணுங்க. நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் விளக்கு ஏற்றி அந்த விளக்கில் கிள்ளி வைத்த வெற்றிலை காம்புகளை போட்டுடுங்க. விளக்கு ஏற்றணும். ஆறு வெற்றிலைகளுமே படுமகையில் விளக்கை வைத்து ஏற்றணுங்க. பிறகு முருகப்பெருமானை நீங்கள் மனதார நினைத்து கொண்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி முறையிடுங்க. இந்த விளக்கு அரை மணி நேரமாவது பூஜை அறையில் எரியுமாறு பார்த்துக்கோங்க. வெற்றிலை தீபம் மட்டும் இல்லைங்க, செவ்வாய்க்கிழமையில நீங்கள் வீட்டினுடைய பூஜை அறையில் சக்கோணம் கோலமிட்டு அதன் மீது ஆறு நெய் விளக்குகள் ஏற்றி வைத்து கூட வழிபடுங்க. இப்படி ஏற்றுவதால் அந்த ஆறு விளக்குகளையும் முருகப்பெருமான் ஆறு முகங்களாக எழுந்தருளி நமக்கு அருள் செய்வதாக சொல்லப்படுது. முருகனுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக இரண்டு வாழைப்பழங்கள் இல்லைன்னா சர்க்கரை கலந்த பால்னு வைத்து கூட வழிபடலாம். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் தொடர்ந்து நீங்கள் ஆறு வாரங்கள் செய்து வர உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி நீங்கள் நினைத்த காரியங்கள் உடனே நிறைவேறுங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகம்தான் காரணம்னு சொல்லுவாங்க. அதனால தாங்க செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து அருகில் இருக்கக்கூடிய முருகன் சன்னதியில் நீங்கள் மாலை வேளையில் பன்னெண்டு முறை பிரதர்சனம் செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. முக்கியமாக நீங்கள் கிருத்திகை நட்சத்திர நாளில் முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து தரிசித்து வந்தாலே கடன்கள் தீர வழிவகைகள் பிறந்திடுங்க. கோவிலுக்கு சென்று வழிபட்ட உடனே நீங்கள் திரும்பி வந்து விடுதல் கூடாது. இரண்டரை நாழிகை பொழுதாவது ஒரு மணி நேரமாவது இறைவன் திருக்கோவிலில் இருந்து மனதார வேண்டிக்கோங்க. திருக்கோவிலுக்குள்ள நுழைந்ததும் இருந்து யாரிடம் எதுவும் பேசாம ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை மனதார நீங்க சொல்லி வழிபடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நீங்க ஓம் சரவணபவ போற்றி என மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மறக்காம வேலிருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.